ஹாய் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் Bahrain ஐ பற்றி கொஞ்சம் லாங் வீடியோ தான் நம்ம போட போகிறோம். கிட்டத்தட்ட ரொம்ப நாளாச்சு, ஒரு மாத காலம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம லாங் வீடியோஸ் போட்டு எல்லாமே ஷார்ட் வீடியோ தான் போட்டுட்ருக்கோம். ஸோ Bahrain ஐ பற்றி பல வீடியோக்கள் பல இடங்களை நம்ம வந்து நம்ம சேனலில் பகிர்ந்துருக்கோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிதாக இருந்தால் நம்ம சேனல் வீடியோ பல இது இருக்குது, அதை பார்த்து உங்களுக்கு அதை பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி Bahrainல பற்றி நல்ல பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக பல வீடியோக்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சேனல் சப்போர்ட் பண்ணி தொடர்ச்சி அவங்களோட சப்போர்ட் கொடுங்க. சீஃப் ஏரியா அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த சீஃப் ஏரியா ஒரு முக்கியமான ஒரு இடமா இருக்கும். முக்கியமான இடம்னு சொல்ல போனாங்க பார்த்தோம்னா நிறைய வந்து கட்டடங்கள் இருக்கும். அதே மாதிரி முக்கியமான Bahrain பே, வருஷ வருஷம் வந்து இந்த நியூ இயராக இருக்கட்டும், இங்கே உள்ள ஈத் செலிப்ரேஷன் இங்கே தான் வந்து அந்த வான வேடிக்கைகள் வெடிப்பாங்க அந்த ஒரு இடத்துல Bahrain பே சொல்லிட்டு. அதை காட்டில் முக்கியமான பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. அதை தாண்டி பார்த்தோம்னா ஒரு பெரிய நம்ம மிடில் ஈஸ்ட்லேயே வந்து பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா ரொம்ப பரப்பளவுலையும் நீளத்துலையுமே அதிகம் வாய்ந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த சூப்பர் மார்க்கெட்டை. அதுதான் சிட்டி சென்டர் அப்படிங்கிற ஒரு பெரிய சூப்பர் மார்ட் மால். இந்த மிடில் ஈஸ்ட்லேயே பெரிய மாலில் இதில் ஒரு நம்பர் 1 மாலாக வந்து Bahrainல இந்த சிட்டி சென்டர் மால் கூறப்படுது. அது பக்கத்தில் பார்த்தோம்னா நிறைய பெரிய பெரிய உயர்ந்த கட்டடங்கள் நிறையவே வந்துருச்சு. இப்போ முன்னாடி பார்த்தது சீஃப் ஏரியான்னு சொல்லக்கூடியது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது ஜிஃபேர் ஏரியா அப்படின்னு சொல்லக்கூடியது. இங்கே பார்த்தோம்னா பொதுவாக ரெசிடென்சியல் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். அதே மாதிரி வந்து பெரிய பெரிய ஹோட்டல்ஸ், லான்ச்சஸ் இந்த மாதிரியான இடங்களும் நிறையவே இருக்குது. அதே மாதிரி ஃபுட் ட்ரக்ஸ், நிறைய ஃபுட் ட்ரக் இருக்கும், நிறைய கேஃபே இருக்கும். இந்த மாதிரி நிறைய வாக்கிங் ஏரியாவுக்கும் கார்டன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஃபுட்பால் ஸ்டேடியமும் இங்கே இருக்குது. Bahrainஐ பொறுத்த வரைக்கும் ரோடு எல்லாமே ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கும். ரொம்பவும் 3 வழிச்சாலைகள் அந்த மாதிரியானது இருக்கும். ஒரு பக்கம் வந்து 3 வழி, இன்னொரு பக்கம் அதே மாதிரி போகிறதுக்கும் வரதுக்கும் தனித்தனியாக பிரிவு இருந்திருக்கும். நம்ம ரொம்ப நாளாச்சு இந்த பக்கம்லாம் வந்தது பார்த்தோம்னா நிறைய புது புது ரோடுகள் இது பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நமக்கு டைவர்ஷன் எடுத்து ஒவ்வொரு இடத்துக்கும் போகிற மாதிரியான ஒரு சூழல் வந்துருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குதான் ஜுஃபேர் ஏரியா. பாருங்கள், இதில் பாருங்கள், ரொம்ப ரொம்ப உயரமான கட்டிடங்கள், ரொம்ப அழகு வாய்ந்த ஒரு ஆர்கிடெக்சரில் பண்ணிடக்கூடிய விஷயங்களை நல்லா பண்ணியிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஜுஃபேரை வந்து ஒரு சின்னதாக 7-8 நிமிஷத்தில் நம்ம சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நான் அதோட லிங்கை கொடுக்குறேன், அதையும் முழுமையாக நீங்கள் பாருங்கள். Bahrain ஐ பொறுத்த வரைக்கும் இப்போ ரூல்ஸ் அண்ட் லா வந்து ரொம்பவும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க டிராஃபிக் ரூல்ஸை. அதாவது Bahrain இல் இருக்கக்கூடிய மக்கள் அடுத்து நம்ம போகிற இடம் வந்து பக்கத்தில் வந்து மீனா சல்மான் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அந்த மீனா சல்மானை தாண்டி அந்த பக்கம் போனோம்னா ஹித் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வரும். ஹித் அதுக்கு பக்கத்தில் வந்து அஸ்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பீச்சு. Bahrain ஐ பொறுத்த வரைக்கும் சல்லாக் அப்படிங்கிற ஒரு பெரிய பீச் இருக்குது, அஸ்ரிங்கிற ஒரு சின்ன பீச் இருக்குது, அதுக்கப்புறம் மொரசை அப்படிங்கிற மாதிரியான பீச்சுகளும் நிறையவே இருக்குது. ஸோ இதில் வந்து காமனாக வந்து இந்த அஸ்ரி பீச்சுன்னு சொல்லக்கூடிய வந்து நடுத்தர மக்கள் வந்து போவாங்க, அன்றாட மக்கள் வந்து ஒர்க்கர்ஸ் போகக்கூடிய இடம், அந்த மாதிரியான நிறைய பேச்சுலர்ஸ் வரக்கூடிய இடமா இருக்கும். இந்த அஸ்ரி பீச்சுங்கிறது ஒரு காமன் கமர்ஷியல் பீச் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. மக்கள் வந்து விடுமுறை நாட்களில் வந்து அதிகப்படியான மக்கள் வந்து இங்கே வந்து குளிக்கிறது வழக்கமாக இருக்கும். அதே மாதிரி பேச்சுலர்ஸ் நிறைய பேர் வந்து பந்துகளை எடுத்துகிட்டு வந்து அதே மாதிரி ஸ்விம்மிங் ஸ்வீட் இது மாதிரியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு அவங்கள பொழுது கழிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான இடம் சொல்லலாம் இந்த அஸ்ரி பீச். அதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மீன் பிடிக்கிறதுக்குன்னு ஒரு சில ஏரியாக்கள் நிறையவே இருக்குது Bahrainல. அது இந்த மாதிரியான ஸ்பாட்டும் வந்து ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணலாம். Bahrainோட கடல் அதிகபட்சமான அலை இதுதான் பாருங்கள். நாங்கள் போயிருக்கும்போது ஒவ்வொரு அலை வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது இந்த அலை தான் ஓவராக அதிகமாக வந்த அலைக்கு ஒரு உதாரணம் நீங்கள் பார்க்குறதுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கோம். இப்படி தான் இருக்கும் அதிகப்படியான அலை வரக்கூடியது. ஸோ ஒரு குளத்தில் குளிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் தான் இருக்கும் நம்ம கடல், Bahrain கடல். இது வந்து நம்ம ஜுஃபேருங்கிற ஏரியா பக்கத்துலேருந்து கனெக்ஷன் ஆகக்கூடிய மெரினா பீச் அப்படிங்கிறது. இங்கேருந்து போட் சவாரிகள், அதே மாதிரி சின்ன ஸ்டீம் பைக்குகள் இந்த மாதிரியானதுகள்லாம் இருக்குது. இது கூட நம்ம இன்னொரு நம்ம சேனலில் கூட நம்ம இன்னொரு வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் முடிஞ்சால் பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bahrainஐ பற்றி சின்னதாக ஒரு வீடியோ இது ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சி அவங்களை சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி.